Hi hello எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்ட் vlog-ஓட கண்டினியூட்டி தாங்க இந்த vlog. அதோட லிங்கை நான் மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கா மால்குள்ளே தாங்க சுற்றிட்டுருக்கோம். சாரி, தேக்கா மார்க்கெட்குள்ளே தான் சுற்றிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அடுத்தது வந்து ஈட்ரி செக்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய குட்டி குட்டி கடைங்க இருக்கும், ஹோட்டல் மாதிரி. ஹோட்டல்னு சொல்ல முடியாதுங்க, நம்ம ரோட் சைட்லலாம் ஊரில் கடைங்க இருக்கும்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரிங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பழக்கடையும் நான் வெஜிடபிள் செக்ஷன் இருக்குன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது வந்து அந்த சைடு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி கடைங்க இருக்குங்க. இந்த மார்க்கெட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதில் விதவிதமான உணவுகள் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ஃபுட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா Sri Lankan food, Thai, Japanese, Chinese, அப்புறம் எல்லா விதமானதும் இருக்குங்க. நான் உங்களுக்கு அந்த சென்டர் பார்ட்டில் போய் காமிக்கிறேன் இது எவ்வளோ பெரிய மார்க்கெட்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே ஃபுட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நம்ம பெரிய பெரிய ஹோட்டல் போய் சாப்பிட்றத விட இங்கே வந்து ஃபுட்டு வந்து ரொம்ப சீப்பாக இருக்கும். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா இந்த இது தாங்க நம்ம அடுத்த vlogல போய் பார்க்க போகிறோம். இங்கே இருக்கிற அந்த ட்ரெஸ்ஸுங்க அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த இது காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு சின்ன இது தாங்க. நான் வந்து சென்டர் பார்ட்டில் வந்து நின்றுட்டு இதை சும்மா ஜஸ்ட்டு ஷூட் பண்ணுறேன், ஏன்னா நிறைய தெரியணுங்கிறதுக்காக, நல்லா தெரியணுங்கிறதுக்காக. இதுக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் நிறைய கடைங்க இருக்குங்க. ஸோ அந்த சைடு போய் பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லாம் முஸ்லீம் ஃபுட்டுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஐ மீன் மலாய் முஸ்லீம் ஃபுட்டு அந்த மாதிரி எல்லாம், ரஹ்மானி கஃபே அந்த மாதிரியெல்லாம் இது பண்ணியிருந்தாங்க. அதாவது பிரியாணிங்க, மெயினாக பிரியாணி, அப்புறம் ஹைதராபாத்தி பிரியாணி அந்த மாதிரியெல்லாம் செக்ஷனை நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபுட்டெல்லாம் இருந்துச்சு, ஸ்நாக்ஸ் கவுண்டர்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அந்த சைடு போய் பார்க்கலாம். இங்கே இங்கே வந்து ஆக்சுவலி சொல்ல போனால் நான் இங்கே வந்து சாப்பிட்டது இல்லைங்க. நாங்கள் இங்கே மெயினாக தேக்கா மார்க்கெட்டுக்கு நாங்கள் எதுக்கு வருவோம்னு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எடுக்க வருவோம். அப்புறம் மேலே அந்த ட்ரெஸ் செக்ஷனுக்கு வந்து ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்திருக்காங்க. அதுவும் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். அப்புறம் அந்த மாதிரி தான் வந்திருக்கேன். எல்லாமே இங்கே வந்து நிறைய வந்ததில்லை. ஆனால் அந்த non veg section, vegetable section அந்த சைடு மார்க்கெட்டுக்கு அங்கே நாங்கள் க்ராசரிஸ் வாங்க வரும்போது அந்த சைடு வருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னமோ பேர்ட்ஸ் நெட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இந்த பறவைங்கெல்லாம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே ஃபுல்லாகவே சாப்பாட்டு கடைங்க தானே. ஸோ அதனால் அந்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் என்ன என்ன பண்ணாலும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கே நேராக பாருங்கள், இங்கே ஒரு புறா வந்து உட்காந்துட்டு இருக்கு. நான் எப்படி இருந்தாலும் உள்ளே வந்துருவேன்னு சொல்லிட்டு எப்படி வந்துச்சுன்னு தாங்க தெரியல. பார்த்தீங்களா, கரெக்டாக நம்ம முன்னாடியே வந்துட்டு இருக்கு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அதை நான் சொன்னேன் இல்லைங்க, இங்கெல்லாம் பிரியாணி செக்ஷன் தான் நிறைய, நான்வெஜ் அந்த மாதிரி பிரியாணி செக்ஷன் நிறைய இருக்குது இந்த சைடு எல்லாமே. பாருங்க, இங்கே பாக் காஷ்மீரி டிலைட்னு போட்டு வச்சிருக்காங்க. பாகிஸ்தானி ஃபுட்டும் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லா பங்களாதேஷ் ஃபுட்டு, எல்லா விதமான ஃபுட்டும் இங்கே கிடைக்கும்னு நினைக்கிறேங்க.
நான் இங்கே வந்து நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. ஸோ நீங்கள் யாராவது இங்கே வந்து சாப்பிட்ருக்கீங்க, இல்லைன்னா உங்களுக்கு இங்கே ஏதாவது ஸ்பெஷலான ஒரு கடை தெரியும், ரொம்ப நல்லாயிருக்கும் இங்கே ஃபுட் அப்படின்னு இருந்துச்சுன்னா ஜஸ்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு டைம் எப்பாவது கிடச்சதுன்னா நானும் போய் ஜஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இல்லைன்னா அங்கே போகிறவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்நாக்ஸ் இது அந்த மாதிரி தாங்க இருக்குது. நாங்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த முஸ்தபா சைடு வரும்போது அங்கே நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும், அந்த சைடு போவோம். இல்லைன்னா அப்பர் சரங்குன் ரோடுன்னு சொல்லி இங்கே இன்னொரு இது இருக்குது. ஸோ அங்கேயும் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது, அந்த சைடு போவோம். இங்கே வந்து எப்போவுமே கூட்டமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதனால நாங்கள் இங்கே வந்ததில்லை. ஸோ இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டமாக இருக்குது, நிறைய கூட்டமாக தாங்க இருக்குது. ஸோ நாங்கள் இன்றைக்கி இங்கே சாப்பிடல, ஏன்னா இங்கே சும்மா ஷூட் மட்டும் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா மேலேயும் போய் ஷூட் பண்ண வேண்டியிருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போவே ஈவினிங் ஆயிடுச்சுங்க நாங்கள் வர்றதுக்கு. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த இது இதை மட்டும் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், திருவள்ளூர் அமுதுணவு அந்த மாதிரி போட்டிருக்கு. சாரி, திருவள்ளுவரின் அமுதுணவு. நான் தமிழ் ஏதாவது படிக்கிறது இல்லைன்னா எழுதுறது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் இதாகுங்க. ஏன்னா நான் வந்து படித்தது பிறந்து வளர்ந்தது எல்லாமே கேரளா தான். ஸோ எனக்கு தமிழ் வந்து நான் என்னோட இன்ட்ரெஸ்ட்டில் கற்றுக்கிட்டது. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இது வந்துச்சுன்னா ஜஸ்ட்டு சாரி. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா சைனீஸ் உணவெல்லாம் இது பண்ணியிருக்காங்க பாருங்கள். நிறைய கோழிங்களெல்லாம் அப்படியே கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அந்த செக்ஷன் அந்த சைடு வந்து பார்த்தீங்களா, இதுதாங்க ஸ்ரீலங்கன் ஃபுட் அந்த சைடு இருக்குது. அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கடை வந்து ஐயா இந்தியன் ஃபுட்ஸ் அந்த மாதிரி எழுதி வச்சுருக்காங்க. இங்கே நிறைய விதமான உணவுகள் கிடைக்குங்க, கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. நிறைய விதமான நிறைய கண்ட்ரீஸோட நிறைய நாட்டோட உணவுகள் வந்து இங்கே கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இப்போ தான் நானே வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது இதுக்கு முன்னாடி நான் இந்த செக்ஷன் ஐ மீன் இந்த மாதிரி இந்த ஹோட்டல் இந்த சாப்பிட்ற இந்த செக்ஷனுக்கு நாங்கள் வந்ததில்லை. ஸோ இது என்னமோ இங்கே பாருங்களேன், கோழி அந்த இதை வந்து அப்படியே கட்டி தொங்க விட்டுருக்காங்க, கோழியோட தலையை. நாம் இப்படியெல்லாம் பண்ண மாட்டோம்ல, இது சைனீஸ் ஃபுட்டுன்னு நினைக்கிறேன். வேறு என்னென்னமோ வச்சுருக்காங்க, ஏதாவது பன்னிக்கறி அந்த மாதிரி எல்லாமா தெரியலங்க, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் தாங்க. இங்கெல்லாம் வந்து எல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே நிறைய ஃபாரினர்ஸும் நாங்கள் பார்த்தோங்க. ஃபாரினர்ஸ் இங்கே வந்து ட்ரை பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க ஃபுட் எல்லாமே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்மோஸ்ட் வெளியே வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து காலையிலிருந்தே வந்து நைட்டு வரைக்கும் இங்கே இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்காங்க கடைங்க எல்லாமே. உங்களுக்கு எக்ஸாக்டாக டைமிங் இதோட இந்த மாதிரி ஹோட்டல்ஸோட டைமிங் எக்ஸாக்டாக யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா ஜஸ்ட் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வர்றவங்களுக்கு அது நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா ஃபாரினர்ஸ் ஐ மீன் டூர் வர்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து சும்மா ஜஸ்ட் விசிட் பண்ணுங்கிறவங்க வர் பண்ணணுங்கிறவங்களுக்கு சாரி குழையுதுங்க வார்த்தைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம வந்த சைடே ஒரு டைம் பார்க்கலாம். ஸோ இந்த சைடாக தான் நம்ம வந்தோம்.
ஸோ இப்போ வந்து நம்ம வெளியே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வால்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வரைஞ்சி வச்சுருந்தாங்கங்க. அந்த இது அந்த பெயிண்டிங் மாதிரி. இது வந்து இங்கே இந்த நாட்டோட கல்ச்சராமா, அதாவது முன்னாடி இருந்தவங்களோட அந்த ஹிஸ்ட்ரி மாதிரி ஜஸ்ட் இது பண்ணி வச்சுருந்தாங்க. சிங்கப்பூர் முன்னாடி இப்படி தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போதாங்க ஒரு ஐம்பது நூறு வருஷத்துல தான் இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் வந்திருக்கு. அது எப்படி வந்துச்சு என்ன ஏதுங்கிறதெல்லாம் நாம இன்னொரு vlogல நாம டீட்டெயில்டாக பார்ப்போம். இது என்ன அவ்வளோ பெரிய டெவலப்மெண்ட் எல்லாம் இல்லையே, கிட்டத்தட்ட பார்க்க நம்ம ஊர் மாதிரியே தானே இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சிங்கப்பூரோட ஒரு முகம் மட்டும்தாங்க உங்களுக்கு இந்த vlogல எல்லாம் நான் காமிச்சிருக்கேன். இதெல்லாமே இன்னொரு சைடு இருக்குது சிங்கப்பூருக்கு. நம்ம அது இனி வர வர அடுத்தடுத்த vlogல பார்க்கலாம். அது சும்மா அல்ட்ரா மாடர்னாக இருக்கிற அந்த சிட்டி, அந்த நம்ம டிவியில எல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா அட்வர்டைஸ்மெண்ட்ல, அந்த மாதிரி இடங்க. நான் இப்போ வந்து கொஞ்சம் இதாக இருக்கட்டுமேன்னு சொல்லி லிட்டில் இந்தியா ஃபேர் பார்க்க இந்த ஏரியா காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது ஒரு சைடு தாங்க, இன்னொரு பெரிய சைடு நம்ம இனிமேல் வர vlogல பார்க்கலாம். அதுக்கு மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ட்ரெஸ் செக்ஷனுக்கு தாங்க போக போகிறோம். இப்போ வந்து நாம அந்த மார்க்கெட்டோட ஃப்ரண்ட் சைடு வந்துட்டோம். நம்ம அடுத்த vlogல தான் மேலே போக போகிறோம் அந்த ட்ரெஸ் செக்ஷனுக்கு. ஏன்னா இதையும் அதையும் இன்க்ளூட் பண்ணேன்னா இந்த vlog ரொம்ப லாங் ஆகிடும். ஸோ அதனால தான். ஸோ நாம அடுத்த vlogல சந்திக்கும் வரைக்கும் பாய். அப்படி அப்படி மறக்காம இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு போயிடுங்க. Thank you for வாட்சிங்.